லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருணாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆழம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறு அனத்தியாயிர காலத்தினுடைய நாற்பத்தி ஏ நானூ நாற்பத்தி ஏழாவது நாள் பாசுர பதிவேற்றம். பிள்ளை பெருமாள் ஐயங்கார் அருளிய திருவேங்கடத்தந்தாதியினுடைய எண்பத்தி மூணாவது பாசுரத்தை இன்றைக்கு நாம் அனுபவிக்க இருக்கிறோம். எட்டு நூல்களை அருளியிருக்கிறார் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். அனத்தியாயன காலம் என்பதனால் பாசுரங்களை சொல்ல முடியாது என்கிற கட்டுப்பாடு இருக்கிற காரணத்தால் வைணவ நூல்களிலே சிறந்ததாக கருதப்படுகிற எட்டு நூல்களில் ஒன்றான இந்த திருவேங்கடத்தந்தாதியை நாம் சென்ற ஆண்டு முதல் சொல்லி வருகிறோம். கடந்த ஆண்டு அனியா அனத்தியாயன காலத்திலே முப்பத்தாறு பாசுரங்களை சொல்லினோம். இந்த ஆண்டு முப்பத்தி ஏழாவது பாசுரம் தொடங்கி இன்றைக்கு நாம் சேவிக்க இருக்கிற பாசுரம் எண்பத்தி மூன்றாவது பாசுரம். முதலிலே தனியன். மட்டு அலை தந்தலை சூழ் திருவேங்கட வாணனுக்கு தொட்டு அலை உண்ட பிரானுக்கு அன்பு ஆம் பட்டர் தூய பொற்றாளுள் தலையுண்ட மணவாளதாசன் உகந்துரைத்த கட்டளை சேர் திரு அந்தாதி நூறு கலித்துறையே. எண்பத்தி மூன்றாவது பாசுரம் திருவேங்கடத்தான் பெருமையை சொல்லுகிற மற்றொரு பாசுரம் இது. பேரானை கோட்டினை பேர்த்தானே வேங்கடம் பேணும் துழாய் தாரானே போதானை தந்தானே எந்தையை சாடு இறப்பாய்ந்து ஊரானை மெய்த்து புல்லூர்தானே பஞ்சவர்க்கு உய்த்து நின்ற தேரானை நான் மரத்தே நான்மறை தேர்த்தானை தேரும் நம் தீது அருமே. நம்முடைய தீமைகள் எல்லாம் அற வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். பேரானை கோட்டினை பேர்த்தானே, பெரிய யானையாம் அந்த குவலையாபீடம். அந்த குவலையாபீடம் என்கிற யானையினுடைய கோடு என்றால் தந்தம், தந்தத்தை முறித்தவன்.
வேங்கடமலையிலே விரும்பி இருக்கக்கூடிய திருத்துழாய் மாலை அணிந்தவன். பேர் போதானை தந்தானை என்றால், போதான் என்றால் இங்கே பிரம்மாவை குறிக்கிறது, நான்முகனை படைத்தவன் என் அப்பன். சாடு இறப்பாய்ந்து கிருஷ்ணாவதார காலத்திலே சக்கர உருவத்திலே வந்த சகடாசுரனை கொன்றவன். ஊரானை மேய்த்து நந்தகோகுலத்திலே இருக்கக்கூடிய ஆக்களை எல்லாம் மாடுகளை எல்லாம் மேய்த்தவன். புல் ஊர்ந்தான் கருடனை வாகனமாக கொண்டவன். பஞ்சவர்க்கு உயிர்த்து நின்ற தேரானே, பஞ்சவர்களில் ஒருவனான அர்ஜுனனுக்கு ரதசாரதியாக இருந்த பார்த்தசாரதியாக இருந்தவன். வேதங்கள் எல்லாம் போற்றுகிறது அவனையே, அவனுடைய பாதத்தை சேர்ந்து தீமைகளை விலக்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிற அழகான பாசுரம் இந்த பாசுரம். நான்கு தமிழ் வேதங்களாலும் ஆராயப்படவனான இந்த திருமாலையே முழுமுதற் கடவுள் என்று ஏற்றுக்கொண்டு அவனை போற்றுங்கள். அப்படி செய்தால் உங்கள் துன்பங்கள் எல்லாம் தொலையும் என்று. நம்முடைய துன்பங்கள் தொலைவதற்கு ஒரு காரண ஒரு காரியத்தை ஒரு காரணத்தை செய்யக்கூடிய விளைவுகளால் ஏற்படக்கூடிய விளைவுகளில் இருந்து வரக்கூடிய நன்மைகளை சொல்லி அந்த பெருமாளுடைய பாதத்தை துதியுங்கள் என்று பெருமாள் பாதத்தை பற்றி கொள்ள சொன்ன அழகான எண்பத்தி மூணாவது பாசுரம். ஆணை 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 என்று அழகான தமிழால் நமக்கு ஒரு ஆணை பிறப்பிக்கிறார். அது ஆணை என்னவென்றால், பெருமாளுடைய பாதத்தை பணிந்து போற்றி உங்கள் துன்பங்களை தீர்த்து கொள்ளுங்கள் என்று. மீண்டும் பாசுரத்தை சேவிக்கலாம். பேரானை கோட்டினை பேர்த்தானை வேங்கடம் பேணும் துழாய் தாரானை போதனை தந்தானை எந்தையை காடு சாடு இறப்பாய்ந்து ஊரானை மேய்த்து புல் ஊர்ந்தானை பஞ்சவர்க்கு உய்த்து நின்ற தேரானை நான்கு மறை தேர்த்தானை தேரும் நான்கு நான்மறை தேர்ந்தானை தேரும் நும் தீது அருமே. காயேன வாச்சா மனசேந்திரிர்வா உத்யாப்தனாவா பிரகதேது சுபாவாது கரோமி யத்தது சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தோடு இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று என் நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.